கை கெட்டியது வாய்க்கெட்டாத நிலைமைதான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய நிலைமை. வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. பொதுவான தகவல்கள், விளையாட்டு தொகுப்புகள் அத்தனையும் உங்களுக்கு பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலூடாக தர நான் காத்து கொண்டிருக்கிறேன். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டியினுடைய இறுதிப் போட்டி இடம்பெற்றது. கண்ணீர் மழையிலே முடிவுக்கு வந்தது. ஒரு பக்கம் இலங் இந்திய அணியினர் கண்ணீர் கண்ணீர் கொட்டுகின்றார்கள், ஒரு பக்கம் சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் கண்ணீர் கொட்டிய காட்சியை பார்க்கும் பொழுது உண்மையிலே கண் கலங்கியது. குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் வரலாற்றிலே, அவர்களுடைய கிரிக்கெட் வரலாற்றில் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட அணி, மிகச்சிறந்த ஒரு பந்து வீச்சாளர்களை கொண்ட அணி, மிகச்சிறந்த ஒரு களத்தடுப்பாட்டக்காரர்களை கொண்ட அணி. இருந்தாலும் அவர்களுடைய அணி ஒரு அன்லக்கியான அணி. எத்தனை த தடவைகள் அரையிறுதி போட்டிக்கு வருவதற்குரிய சந்தர்ப்பம் இட கிடைக்கப்பட்டு அதனை தவறவிட்டிருந்தார்கள். அதே போல இறுதிப் போட்டிக்கு வாழ் வரலாற்றிலே முதல் முறையாக உலக கிண்ண டி டுவெண்டி வரலாற்றிலேயே, அதே போன்று அவர்களுடைய வரலாற்றிலேயே, வரலாற்று கிரிக்கெட்டிலேயே முதல் முறையாக அவர்கள் உலக கிண்ண இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருந்தார்கள். இருந்தாலும் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டார்கள். அவர்களுடைய இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணி என்று சொன்னாலே ஒரு அன்லக்கியான ஒரு அணி என்று தான் நாங்கள் கூறுவோம். உண்மையிலே தோல்வியடைந்த பிற்பாடு சவுத் ஆப்பிரிக்கா அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிளேசன், அதே போன்று டேவிட் மில்லர், அதே போன்று குயின்டன் டிகோக்கினுடைய கடைசி போட்டியாக இருக்கலாம், டேவிட் மில்லருடைய கடைசி உலக கிண்ணமாக இருக்கலாம், கிளேசனுடைய கடைசி உலக கிண்ணமாக கூட இருக்கலாம், குறிப்பாக கேசவ் மகாராஜனுடைய கடைசி உலக கிண்ணமாக கூட இருக்கலாம். அனைவர்களுடையுமே பார்க்கும் பொழுது உண்மையிலே அப்படியே கண் கலங்கி விட்டார்கள். குயின்டன் டிக்கொக்கை பார்க்கும் பொழுது அவ்வளவு அழுகையாக இருந்து அழுகை வரக்கூடியதாக இருந்தது. அப்படி ஒரு ஒரு கவலைக்கிடமான ஒரு நிகழ்வு அந்த இடத்திலே இடம்பெற்றது. இடம்பெற்றதை பார்க்கும் பொழுது ம மனதிற்கு அவ்வளவு ஒரு கஷ்டமாக இருந்தது. அதாவது சிறந்த துடுப்பாட்ட வீரர்களை கொண்ட அணி, பந்து வீச்சாளர்களை கொண்ட அணி, அதே போன்று களத்தடுப்பாட்டக்காரர்களை கூட கொண்ட அணி இதுவரை காலமும் ஒரு உலக கோப்பையை கூட வெல்லவில்லை. கை கெட்டியது வாய்க்கெட்டாத நிலைமைதான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய நிலைமை. இம்முறை இடம்பெற்ற உலக கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டியில் அத்தனை போட்டிகளிலும் வெற்றியடைந்து இறுதியிலே தோல்வினை தழுவிக்கொண்டார்கள். குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா அணியினருக்கு எங்களுடைய பாபா தமிழ் சேனலூடாக ஆதங்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பாபா தமிழ் சேனலூடாக என்னுடைய ஆதங்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அடுத்த முறை அவர்கள் உலக கிண்ணத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதாக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.